ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ரவை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த டிஃபன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வீட்டில் வந்து எப்பயாவது இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த டிஃபன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். வாங்க இந்த டிஃபன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு திருகின கேரட் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கேரட் வந்துட்டு தோல் சீவிட்டு திருகிட்டு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக வந்து ஒரு அரை பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. புளிச்ச தயிராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ரவை முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து அரை கப்பு கொஞ்சம் கம்மியாகவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்துட்டு நம்ம ஊறி இருக்க ரவையோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிருக்க தண்ணியெலாம் நல்லா இழுத்து நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பனியாரக்கல் வச்சுருக்கேன். பனியாரக்கல் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய், நெய் எதாக இருந்தாலும் விட்டுக்கலாம். நெய் விட்டு செஞ்சாலும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க ரவை மாவை இதோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா அடியில் வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம்.
இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் தோசை இட்லி மாவு இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த டிஃபன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே நம்ம ரவையில் வந்து உப்புமா தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு மேலே திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரவா பணியாரம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. காலையில் டிஃபனுக்கு நீங்கள் சாப்பிட்லாம், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா ஈவினிங் கூட ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. திரும்பவும் எண்ணெய் விட்டு மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரியே ஊற்றி பணியாரம் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பணியாரத்தோடு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒன்று பிச்சு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம், அப்படியே செய்யலாம், நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இந்த ரவா பணியாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.